இன்றைக்கி நான் பாவக்காய் குழம்பு செய்ய போகிறேன். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். வெந்தயம் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக தேங்காய், இதெல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் பாவக்காயை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாவக்காய் நல்லா நிறம் மாற விட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கியிருக்கணும் எண்ணெயில், அப்போ தான் கசப்பு தெரியாது. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். தக்காளியை போட்டுடலாம். பாவக்காயை போட்டுடலாம். லைட்டாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து எண்ணெயில் அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் வதக்கிக்கோங்க, அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணி கரைசல் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிருக்கேன். இப்போ வேணுங்கிற அளவு இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு எடுத்துருவோம். பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.